அருள்விளக்க மாலை பாமலர் 73. நெடியவரே நான்முகரே நித்தியரே பிறரே நின்மலரே என்கின்றோர் அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
கொடியவரே கொலைபுரிந்து புலைநுகர்வார் எனினும் குறித்திடும்ஓர் ஆபத்தில் வருந்துகின்ற போது படியில் அதைப் பார்த்துகவேல் அவர் வருத்தம் துன்பம் பயந்தீர்ந்து விடுக என பரிந்துரைத்த குருவே நெடியவரே நான்முகரே நித்தியரே பிறரே நின்மலரே என்கின்றோர் எல்லாரும் காண அடியும் உயர் முடியும் எனக்கு அளித்த பெரும் பொருளே அம்பலத்து என் அரசே என் அலங்கல் அணிந்தருளே.